பரிசுத்தாவியானவர். Praise Lord.
Praise Lord.
ரெண்டு ரெண்டு கொரி ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம். அறிய அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும், துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் விளங்க பண்ணுகிறோம். புரியுதா?
ம்.
பவுல் என்ன என்ன தெளிவாக சொல்கிறான் பார்த்தியா?
ம்.
யார் இந்த மாதிரி சொல்ல முடியும்?
ம்.
கிறிஸ்துவுக்குள்ளே நீ வந்துட்டீனாக்கா என்ன சொல்கிறான் பாரு, அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும்.
ம். ம். ம்.
ஆமாம், கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டீனாக்கா நீ எங்கேயோ அறியப்படாமல் இருக்க மாட்டியான்,
ம். ம்.
நன்றாய் அறியப்பட்டவனாக இருப்ப. ஏன்னா கிறிஸ்து வச்சு தான் உலகத்தையே ரன் பண்ணுறாரு.
ம்.
அதனால் உன்னை மலை மேல் இருக்கும் பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
ஆ. ஆ.
அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும்.
ம்.
கிறிஸ்துக்குள்ள இருக்கணும்.
ம்.
கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தினாக்கா நீ நன்றாய் அறியப்பட்டவனாய் இருப்பாய்.
ம்.
பரலோகத்துக்கு, தேவனுக்கு,
ம்.
தேவ தூதர்களால் அறியப்படுவாய்.
ம்.
பரிசுத்தாவியானவர் உன்னை அறிவார். ஏன்னா கிறிஸ்துக்குள்ள இருக்கிற. ஆமாம், பரலோகம் உன்னை பார்க்குது, தேவதூதர் பார்க்குறாங்க, ஆவியானவர் பார்க்குறாரு, தேவனே உன்னை பார்க்குறாரு. அப்போ அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்புறம் சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும். சாகரன்னு நினைக்கிறாங்க எல்லாரும், ஆனாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் நீ விளங்க பண்ணுறியான்.
ம். ம்.
ஏன்னா கிறிஸ்துக்குள்ளுக்கிற சாவர மாதிரியே இருக்குது, ஆனால் உயிரோடவே இருக்கிற. ஏன்னா ஜீவன் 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 ஜீவன், கிறிஸ்து எனக்கு ஜீவன். சா இந்த வசனம் பவுல் சொல்கிறான். எங்கே பார்த்தாலும் உபத்திரவம், நாசம், மோசம், என்ன வந்தாலும் அவன் என்ன பண்ணுறான்? உயிரோடு இருக்கிறவர்களாக விளங்க பண்ணுறான்.
ம்.
அப்போ சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் விளங்க பண்ணுனா நீ கிறிஸ்துக்குள்ள இருந்தா தானே.
ம். ம்.
செத்த மீன் போகிற மாதிரியே நன்மை தீமையிலே போய் நின்றுனாக்கா செத்த செத்த மாதிரியே தான் இருக்கும், வாழ்க்கையே சாவாக தான் இருக்கும்.
ம்.
உயிரோடு இருக்கிறவர்களாக விளங்க பண்ண முடியாது.
ம்.
அப்போது ஆதாம் மூலமாக நீ சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கிறிஸ்து மூலமாக நீ உயிரோடு இருக்கிறவர்களாக எண்ணப்படலாம்.
ம். ம்.
அதே போல் ஆதாம் மூலமாக அறியப்படாதவர் எண்ணப்பட்டாலும் கிறிஸ்து மூலமாக நன்றாய் அறியப்பட்டவர்களாக நீ மாற முடியும். அப்போது சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், அப்புறம் பாரு, தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும்.
ம். ம்.
தண்டனை, தண்டனைக்குட்பட்டு இருக்கிறாய் ஆதாம் ஏவாள் வழியா.
ம்.
அப்படி இருந்தாலும் கொல்லப்படாதவர்களாகவும், கிறிஸ்துக்குள்ளே கொல்லப்பட முடியாது, உன்னை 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 தண்டிக்கப்பட முடியாது.
ம். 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 ஆமா.
ஏன்னா கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற பாவ நிவர்த்தி பண்ணுற, அதான் ஜீவன், ஜீவனுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறது.
ம்.
அப்போ சாகிறவர்கள் என்னப்பட்டாலும்
ம்.
என்ன பண்ணுறது?
ம்.
கொல்லப்படாதவர்களாகவும்,
ம்.
அப்புறம் துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும்.
ம்.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் துக்கத்திலே இருக்கிறது இல்லை.
ம்.
ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் பவுல் சொல்கிறான் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும்.
ம். ம்.
பிலிப்பில் சொல்கிறான்ல பவுல், சந்தோஷமாக இருங்கள்,
ம். ம்.
மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாக இருங்கன்னு சொல்கிறானே இல்லையம்மா?
ம்.
அப்போ கிறிஸ்துக்குள்ள துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அதனால் கிறிஸ்துக்குள்ள வா.
ம்.
துக்கப்படுவனாவே இருக்க முடியாது க காலமெல்லாம்.
ம்.
துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் என்னப்பட்டாலும்,
ம்.
ஆதாமுக்குள்ள என்ன பண்ற?
ம்.
தரித்திரர் என்னப்படுற.
ம்.
அப்படி இருந்தாலும் கிறிஸ்து இயேசு ஏற்றுக்கொண்டதுனால தரித்திரர் என்னப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கிறவர்களாகவும்,
ம். ம். ம்.
அநேகர் என்ன பண்ற?
ம்.
ஐஸ்வர்யவான்கள் ஆக்கிறியா நீ.
ம்.
கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து என்ன பண்ற? தரித்திரத்தை நீக்கி அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறாய்.
ம். ம்.
துக்கப்படுகள் என்னப்பட்டாலும் அநேகரை சந்தோஷத்துக்குள் கொண்டு வர.
ம்.
நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரே இல்லையா இயேசு?
ஜீவனுக்கு. ம்.
சிலுவையில் துக்கத்தோடு இருக்கிறாரு, தரித்திரமாக இருந்தார், வியாதியாக இருந்தார் சிலுவையில்.
ம். ம்.
ஆனால் அநேகர் ஐஸ்வர்யவான்களாக்குறாரு, அநேகரை ரட்சிப்புகள் நடத்துறாரு, அநேகருக்கு ஜீவ சொர ஜீவ ரத்தம் குத்தினே இருந்தாரா இல்லையா சிலுவையில்?
ம்.
மூணு நாள் கழிச்சு கட்சியில் அவரே ஆசீர்வாதம் ஆயிட்டார்.
ம்.
இதெல்லாம் எதனாலன்னா ஆதாமுக்குள்ளே இல்லை, சிறு சிலுவையில் இயேசு நன்மத்தை அறியத்தக்க கனியிலே இல்லை.
ம்.
ஜீவ சொர ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் கொண்டு ஒரு எதிர்நீச்சல் போட்டார்.
ம். ம்.
அதனால் தரித்திரராக இருந்தாலும் அநேகர் ஐஸ்வர்யவான்களாக மாத்துறாரு சிலுவையில்.
ம். ம்.
கட்சியில் அவரே வானத்தில் மூன்றாம் நாள் உலகத்தையே கொள்ளை கொண்டார்.
ம்.
துக்கப்படுகிறவர்களாக இருந்தாலும் அநேகரை இந்தது துக்கப்படுகிறவர்களாய் துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும். மூன்றாம் நாள் சந்தோஷம் வந்துச்சா இல்லையா இயேசுக்கு?
ம்.
வானத்துக்குள்ள சகல அதிகாரம் வருது.
ம்.
அப்போது ஜீவ வார்த்தைக்குள்ளே கிறிஸ்துக்குள்ளே இருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு லைஃப்பை வாழ முடியும்.
ம்.
இந்த கிறிஸ்துவை பற்றிய ஒரு வெளிப்பாடே இல்லாமல் எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் எவ்வளோ தான் பணக்காரனாக இருந்தாலும் ஆதாம் மனநிலையிலே இருந்தாக்கா என்ன பண்ண முடியும்?
ம். ம். ஆ. ம்.
இந்த ஆவிங்கெல்லாம் கிரியை செய்யும்.
ம்.
அறியப்படாத வாழ்க்கை, சாகரில் என்னப்படுறது, தண்டிக்கப்படுறது, துக்கப்படுறது, தரித்திரம் என்னப்படுறது, ஒன்றுமில்லாத எண்ணப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாகவும் விளங்க பண்ணுகிறோம்.
ம். ம்.
ஒன்றுமே இல்லை, ஆனாலும் கிறிஸ்துக்குள்ள சகலத்தை உடையவர்களாகவும் விளங்க பண்ணுகிறோம்ன்றார் பவுல்.
ம். ம்.
சொல்கிறாருமா, விளங்க பண்ணுறாரா இல்லையா?
ம். ம்.
இப்போது இயேசு கிறிஸ்துக்குள்ளே நீ வந்துட்ட, இயேசு ஏற்றுக்கொண்ட, ஞானசானம் எடுத்துக்கிட்ட, திருவிருந்தில் பங்கெடுக்கிற, அவருடைய அப்பத்தை திராட்சை அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமன்ற வாக்கு தத்துவமே இருக்குதுமா உனக்குள்ள.
ம். ம்.
நீ எப்படி அறியப்படாமல் இருக்க முடியும்? பரலோகம் தேவதூதரெல்லாம் உன்னை அறிவாங்க.
ம்.
அதுக்கு கிறிஸ்துவ உங்களை சபிக்கணும், ஆஸ்வதிக்கணும், பகை கொடுக்க நன்மை செய்யணும், சத்துருக்களை சிநேகி துன்பப்படுத்த ஜெபம் பண்ணினாக்கா நீ வந்து தேவதூதர்களால் அறியப்படுவாய்.
ம். ம்.
பரிசுத்த ஆவியானவர் உன்னை அறிவார். கட்சியில் உலகத்துக்கு நீ அறியப்படுவாய். மூளை முடுக்கிலே இருக்க மாட்ட நீ.
ம்.
அறியப்படாதுன்னு என்னது? ஆதாமுக்குள்ளே வருது. எனக்கு என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்குன்னு வாயிறாங்க பாரு, சுயநலமாக வாயிருது.
ம். ம்.
ஆ என்னதான் கோடி கோடியாக பணம், கிறிஸ்துவை பற்றி தேவ நீதி உலகத்துக்கு அன்பு கூறுறது, இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இல்லைனாக்கா அது அறியப்படாத வாழ்க்கை. எவ்வளோதான் கோடி கோடியாக பணம் பேர் புகையாக இருந்தாலும் அது உலகத்தோடு போச்சு. பரலோக ராஜ்யத்தால் நீ அறியப்பட முடியாது.
ம்.
ஆனால் இவன் சொல்கிறான் ரெண்டு கொஞ்சம் ஆறில், அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும்.
ம். ம்.
அப்போ இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுக்கணும்.
ம்.
இங்கே பாரு, நான் எல்லாருக்கும் அறியணும் நாக்கா என்ன பண்ணணும்?
ம்.
நன்மை தீமை வாழ்க்கை வாழக்கூடாது.
ம்.
அது அறியாத உலகம், பாதாள உலகம், இருளின் ராஜ்யம், அறியாமையே போயிடும் வாழ்க்கை.
ம்.
உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வராது.
ம்.
நீ நன்றாய் அறியப்படணும்னா உலகத்துக்கு ஜீவ வெளிச்சத்துக்கு எல்லாம் வரணும். இயேசு உலகம் ஃபுல்லாக அறியப்பட்டாரா இல்லையா?
ம்.
ஏன் அறியப்பட்டார் அவர்?
ம்.
நன்மை தீமை அறியத்துக்கு ஜீவ வச்சுக்கிறியா?
ஜீவ விட்டதுங்க.
அவன் உலகத்தில் இயேசு பற்றி தெரியாதுங்க யாருமே கிடையாது.
ம்.
அப்படிதானம்மா? உலகம் ஃபுல்லாக இயேசுன்னா என்னன்னு தெரியுதா இல்லையா?
ஆமா.
அவர் சிலுவையில் மரித்தார். கிறிஸ்மஸில் லீவே விட்றாங்க எல்லா நாடுகளும், இயேசு இந்த உலகத்தில் பிறந்தாருன்னு.
ம். ஆமென்.
ஏன்னா அவர் ஜீவ வார்த்தையை பேசினார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து மூடு கொடுத்து குத்தாரே இல்லையா சிலுவையில், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த ஆறு லிட்டர் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து உலகம் ஃபுல்லாக அறியப்பட்டார்.
ம். ம். ஆ.
இப்போ நீ அதே கிறிஸ்துவ ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாரு, உலகம் ஃபுல்லாக அறியப்படுவேன். பழைய ஏற்பாடு ஆபிரகாம் அறியப்பட்டான், ஈசாக்கு அறிய, யாக்கோபு, எஸ்தரு, தெபோராள், கிதியோனு, இவங்கெல்லாம் கர்த்தருக்காக வாழ்ந்தாங்க.
ம். ம்.
தேவனுக்காக வாழ்ந்ததுனால அவங்க பேரெல்லாம் உலகம் ஃபுல்லாக அறியப்பட்டது. அதனால் அறியப்படாத அறியப்படாதவர்கள் என்னப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும். நல்லா அறியணுமா? கிறிஸ்துவ கொடுத்து பாரு, உங்கள் குடும்பத்தாரே அறிவாங்க. உங்கள் குடும்பத்தாரெல்லாம் உன் மேலே க ஞாபகமாகவே இருப்பாங்க. யாருக்கு பார்த்தாலும் ஜீவனை கொடுக்கும், ஜீவ சாறு ஜீவ ரத்தம். அப்படியே உட்காந்து நீயே கவலைப்படுற மாதிரி, நீயே சோர்ந்து போய், நீயே பயந்து போய், நீயே நடுங்கி போய், நீயே பாவத்தில் சாபத்தில் ஒரே அசுத்தாய் பிச்சுகளாக இருந்தீனாக்கா யாரும் அறிய மாட்டாங்க உன்னை. நாய் கூட சட்டை பண்ணலன்றாங்க சொல்கிறாங்க, என்னை யாரும் சட்டை பண்ண மாட்டுறாங்கன்னு. ஏன் சட்டை பண்ணுறாங்க? நீ கிறிஸ்துக்குள்ளேருந்து பாரு, இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு தனக்கு உனக்கு சொல்லி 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 அசுத்தாய் தோத்த பசுத்தாய் வர
நம்ம தான், நான் தான் யாரும் சொல்றது.
எல் நீ கிறிஸ்துக்குள்ளே இருந்தீனாக்கா நீ அறியப்படுவா, கண்டிப்பாக அறியப்படு, அறிய வச்சிடுவார். இப்போ எஸ் ராஜாத்தி தேவனுக்காக வைராக்கியமாக இருந்தா அறியப்பட்டாலா இல்லையா? நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை காப்பாற்றுறாமா, யூத குலத்தையே காப்பாற்றுறா. விருந்திலே திராட்சரசம் பரி ஆகாச ராமானு கூட விருந்திலே திராட்சரசம் பரியமா, அதெல்லாம் யார் அறிய வச்சது அவளை? அவர் அனாதை பெண்ணு, தாய் தகப்பன் அனாதை பெண்ணு, எப்படி நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு அறியப்பட்டா? இன்னைக்கு வரைக்கும் அறியப்படுறா. சாதாரண பெண்ணு தான் நம்ம எஸ் ராஜாத்திய பழைய ஏற்பாட்டில் எப்படி அறியப்பட்டா? தேவனை தன்னகத்தே கொண்டவள். அவர் கண்கள் எல்லார் கண்களும் தெய்வ கட்சி தான். கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறா. எத்தனையோ பேர் போட்டி போட்டாங்க ஆகாசுவர மனைவி வர்றதுக்கு, யாரும் சொல்லிட்டாவல, எஸ் தான் சொல்லிட்டாவரா. ஏன்னா கிறிஸ்துக்குள்ள இருக்கிறா, எல்லாம் அறியப்படுறா. நான் அது அதான் இங்க சொல்கிறாரு ரெண்டு கொரிந்தியர் ஆறில், அறியப்படாதவர்கள் என்னப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும். நன்றாக அறியணுன்னாக்கா என்ன பண்ணணும்? எனக்கு என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கு சுயநலமாக நன்மை தீமை வாழ்க்கை வாழக்கூடாது. அது எனக்கு என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கு ஆதாமுக்குள்ளே வாழ்ந்து தனக்காகவே வாயுது, அதில் யாரும் அறியப்பட முடியாது. கர்த்தருக்காக அறியப்பட கர்த்தரை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். உலகம் ஃபுல்லாக கூட இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண பரலோக ராஜ்யம். உட்காந்த இடத்துல தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 முதல்ல பரலோக ராஜ்யம் ஒன்று அறியும். தேவதூதர் பசு தாவியானெல்லாம் ஒன்று அறிவாங்க. ஆபிரகாம் தேவதூதரெல்லாம் வந்தாங்களே ஆபிரகாம் பார்க்கறதுக்கு. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். ஆப உன்னை விட்டு பூமியில் உள்ள வம்சமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாம் அறியாத தேசங்குதா எல்லாரும். ஆபிரகாம் உலகம் ஃபுல்லாக அறிகிறான். ஆபிரகாம் ஆபிரகாமா மூணு மூணு ஜாதிகள் அவனுக்குள்ளே பிரிஞ்சிச்சு. இஸ் இஸ்மவேல் ஜாதி, தேவனுடைய பிள்ளைங்க. ஆபிரகாம் உலகம் ஃபுல்லாக அறிகிறாங்க. ஆபிரகாம்னா உலகம் ஃபுல்லாக தெரியுது. அவன் என்ன பண்ணான்? ஒரு பலிபீடத்தில் பைதட்ட ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாமை உன் நிமித்தம் பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும். அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக அவனுக்கு உண்டாகிக்குது.
அதனால தான் சொல்கிறது, ஆ கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். ஒரே கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, நன்மை தீமை, எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளைக்கிட்டே இந்த எனக்கு அசுத்தாவி. அது யாரும் அறிய மாட்டாங்க, யாரும் செட்டை பண்ண மாட்டாங்க உன்னை.
ம்.
கிறிஸ்துவை தேவன் தனக்கு யாரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ஏசு என்ன பண்ணுறார்? மத்தேயு, மார்க், லூக்கால் எங்கே போனால் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தம் எல்லாம் நன்மை தீமைகள் தேவன் தனக்கு அசுத்தாவி இருக்கிறாங்க.
ஜீவன். ம்.
இயேசு ஜீவ சர்வ ஜீவரத்தம் அசுத்தாவி பற்றி பசுத்தாவிக்கு தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்கிறாங்க.
ம்.
உலகம் ஃபுல்லாக கிறிஸ்து அறியப்பட்டாங்க.
ம்.
அப்போது ரெண்டு கொஞ்சம் ஆறு ஒம்போதில் ந அறியப்படாதவர்கள் என்னப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும்.
ம். ம். ம்.
பிசாசு சாகடிக்கிறவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு.
ம்.
அந்த ஜீவன் உண்டாகும் போது நீ உயிரோடு தான் இருப்ப, சாக மாட்ட சீக்கிரத்தில்.
ம்.
சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும்.
ம்.
என்னதான் பிரச்சனை வந்தாலும் உயிரோடே இருக்கிறானப்பா, இவனுக்கு வந்த பிரச்சனை நேரம் செத்து ம புல்லு முளைச்சிட்டு இருக்கணும்னுவாங்க. அவ்வளோ பிரச்சனையெல்லாம் சந்திப்பாங்க, ஆனாலும் உயிரோடு இருப்பாங்க. ஏன்னா கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறாங்க. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அதுக்கு என்ன பண்ணணும் நீ?
சுத்தி. ம்.
ஆ சாவு வந்து சாவுன்னா என்னது? வியாதி வரும்போது, தரித்திரம், பாதாள சக்தியெல்லாம் வரும்போது சாகிறவர்கள் என்னப்பட்டாலும்
ம்.
சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும். அப்போ உயிரோடு இருக்கிற என்னென்ன கிறிஸ்துக்குள்ளேயே இருக்கணும்.
ம்.
ஆமாம், அப்படியே சேர்த்து பின்ன சுய நீதி, அநீதி, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு. ரொம்ப கவலைப்பட்டனாக்கா சாகுற சாவு மாதிரி இருக்கும் வாழ்க்கை.
ம்.
கவலைப்படுறது, சோர்ந்து போகிறது, பயப்படுறது, இது உலகத்தான். நீ அப்படிப்பட்ட சூழ்நிலை கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரு வசனுக்குது, அத்திமரம் துளிவிடாமல் போனாலும் கிடையில் மாட்டு மந்தை கிடையில் போனாலும் கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாய்.
ம். ம். இரு.
அப்போ மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்ன ஆகும்?
ம்.
சாகிறதெல்லாம் துளித்து கொள்ளும், உயிர்ப்பித்து கொள்ளும். அதனால தான் எப்பொழுதும் ரெஜாய்ஸ், கர்த்தருக்குள் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியாக இரு.
ம்.
தேவ நீதிட்டு உயிர்த்தது பரலோக ராஜ்யம் கொடுக்க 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 நீ சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாக தான் விளங்க பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும்.
ம்.
சிலுவையில் இயேசு சாகிற மாதிரி தானே வந்தார், அப்படியே இருந்தார்.
ம்.
மூணு நாளுக்கு அப்புறம் உயிரோடு ஏந்தினாரா இல்லையா?
ம்.
அதுக்கு என்ன பேசினார் சிலுவையில் செத்துட்டு இருக்கும்போது?
ம்.
பாவத்தையும் மரணத்தையும் தரித்திரத்தையும் வருது, ஒரே சாவு சக்தி கல்வார் சிலுவையில். நீ ஆதாம் மூலமாக சாவு இருக்கிற, ஆதாம் வழியாக சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் இருக்கிற. ஆனால் இயேசு ஜீவ வார்த்தை பேசி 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 மூணாவது நாள் உயிரோடு இருக்கிறா விளங்க பண்ணிட்டார். மூணு நாளுக்குள்ளே எல்லா சாவும் ஓடி போச்சு.
அதுக்கு ஜீவ வார்த்தையை பேசுகிறாரு, நன்மை தீமையே பேச மாட்டேன்றார்.
ம். ம்.
அவ்வளோ உலகத்தை எல்லாருடைய சாவு ஏற்றுக்கிட்டு, சாபத்தை பாவத்தை மரணத்தை தரித்திரத்தை பாதாளத்தை ஏற்றுக்கிட்டு சாகிறவர்கள் என்னப்பட்டாலும் மூணாவது நாள் உயிரோடு இருக்கிற விலங்க பண்ணிட்டா இருப்பார். அதுக்கு ஜீவ வார்த்தையாக பேசுகிறார். நீ பேசணுமா இல்லையா?
ஆமா.
இயேசு கிறிஸ்து ஜீவ ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரி, ஜீவ ஐஸ்வர்யம். சாவு மரண வியாதி வறுமை தரித்திரர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுது உயிரோடு சுகம் பலம் ஜீவன் ஆஸ்வாத ஐஸ்வர்யம் உயிரோடு இருக்க விளங்க பண்ணணுமா?
ம்.
அப்போது சாகுகள் என்னப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும். புரியுதம்மா?
ம்.
தண்டிக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் ஒரே தண்டனை, நியாய தண்டனை.
ஆ. ம்.
ஆதாம் மூலம் ஒருவேளை ஆள் ஆட்கள் தண்டிக்கிறாங்களே ஆவி உலகத்தில், பிசாசு தண்டிக்கிற என்னப்பட்டாலும் கொல்லப்பட முடியல, பிசாசு உன்னை சாகடிக்க முடியல, என்னதான் தண்டனை நியாய தீர்ப்பு வந்தாலும் உன்னை அழிக்க முடியல.
ம். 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 ம்.
அப்போது அதுக்கு என்ன ஜீவனை பேசினா தான் அடிக்க இருக்க முடியும்?
ஆமா, ஆமா.
ஜீவனை பேசாதே இருந்தீனாக்கா எல்லாம் அடித்து அடித்து கொன்னே போட்டுருவாங்க, கொல்லப்பட்டு கொல்லப்பட்டுருவாங்க.
ஆ. ம். ஆமா, ஆமா.
அப்போது தண்டிக்கிறவர்கள் என்ன பட்டாலும் இந்த ப பவுல் எவ்வளோ பேர் தண்டிச்சாங்க, ஒன்று கூட நான் நாற்பது அடி அடித்தாங்க, ஆனால் சாகலை.
ஆ. ஆமா.
தண்டிக்கிறவர்கள் என்ன பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும். அப்போது ஜீவனில் இருந்துக்கிறான். இந்த தண்டிக்கிறவங்களை, சபிக்கிறவங்களை, நிந்திக்கிறவங்களை, தூச்சிங்களை, பகைகள், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவசாரம், ஜீவரத்தம்.
ம்.
சிலுவையில் இயேசு தண்டித்தாங்களா இல்லையாம்மா? தண்டித்தாங்களா இல்லையா? தண்டிக்க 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 என்ன பண்ணாரு?
ம்.
பகை சபிச்சின்னு நிந்தி ஜூசி கவலை விருப்பத்தியா ஜீவன் ஜீவன் ஜீ ஜீவசரம் பிதாவே இருக்கிற மன்னி மட்டும் தண்டிக்கிறவங்க சிலுவையில் ரோமர்கள் யூதர்களுக்கு என்ன பண்ணார்? தண்டிக்கிறவங்களுக்கெல்லாம் பிதாவே மணி ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தேவநீதி உயிர் பரலோகத்து குத்து குத்து என்ன பண்ணாரு?
ம்.
தண்டிக்கிறவர்கள் என்ன பண்ணா கொல்லப்பட மூணாவது நாள் ஏந்து வந்துட்டார்.
ம்.
அப்போ தண்டிக்கிறவர்கள் என்னப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும் துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும்.
ம். ம்.
ஆமாம், துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷம்தான். இந்த பவுல் எப்பொழுதும் ஜீவனே பேசுகிறான்.
ம். ம். ம்.
கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பேன், துக்கமோ உயர்த்தமோ நான் நாசம் மோசமோ பசியோ பட்டினி, கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்?
ம். ம். ம்.
புரியுதா புரியலையா?
ஆ.
அப்போது துக்கமாக செத்த மீன் போகிற மாதிரி துக்கத்தில் மூழ்கிடக்கூடாது.
ம்.
இயேசு ஜீவன் பரலோக ராஜ்யம் வானத்தோட சகல அதிகாரம் எல்லையற்ற அன்பு எல்லையற்ற கிருபை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்போதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் என்னப்பட்டாலும்.
ம். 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 ஆ. ம். ம்.
ஆதாம் வழியாக தரித்திரம் வந்து இயேசுக்கு கல்வியில் தரித்திரானாரா இல்லையம்மா?
ம்.
தரித்திரம் ஆகிட்டு என்ன பண்ணாரு?
ஆ.
எல்லா தரித்திரம் தேடி ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரே இல்லையம்மா? பாவத்தை ஏற்றுட்டு தேவநீதி, மரணத்தை ஏற்றுட்டு உயிர்த்தெழுகுதம், சாபத்தை ஏற்று ஆசுவாதம், பாதாளத்தை பரலோகிற எல்லாம் பரிகாரம் பண்ணுறாரு பாருங்க.
ம். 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 ம்.
அப்போ தரித்திரனாக இருந்தாலும் ஆதாம் வழியா நீ ஐஸ்வர்யத்தை கொடுத்தினாக்கா தேவனுடைய ஐஸ்வர்யம் எல்லை கண்டுபிடிக்கும் ஆசுவாதம், ஆழம் கண்டுபிடிக்கும் ஐஸ்வர்யம்.
ம். ம்.
அதை பிதா ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்தினாக்கா நீ தரித்திரர் என்னப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களா என்னது அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குறவர்களாகவும் ஒன்றுமில்லாதவர்கள் என்னப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாகவும் விளங்க பண்ணுகிறோம்.
ம். ம்.
விளங்க பண்ணுறானா பாரு.
ம்.
ஒன்றுமே இல்லை, சுத்த சுபோஜயம் சிலுவையில் இயேசுக்கு.
ம்.
ஆனால் சகலத்தை உடையவராக மூணே நாளில் மாறினாரா இல்லையா?
ம்.
அப்போ ஒன்றும் இல்லாமல் போயிட்டு சகலத்தை ஜீவ சர ஜீவரத்தம் தேவ நீதி ஜீவ உலகம் ஜீவ வானம் தேவனுக்கு தனக்கு முழு உலகத்தை கொடுத்துனே இருக்கிறாரு.
ம். ம்.
அப்போது ஒன்றுமில்லாத என்னப்பட்டாலும் சகலத்தை உடையவர் ஆயிட்டார்.
ம். ம்.
இந்த சோழவரம் கிராமம், வேலூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்திய தேசம், ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், ஐரோப்பா கண்டம், உலகம் ஃபுல்லாக சுதந்திரிச்சதே இல்லையா?
ம். ம்.
சகலத்தையும் உடையவர் ஆகிட்டார் பாரு.
ம்.
ஒன்றுமே இல்லை சிலுவையில் ஓட்டகை.
ஆமா. ம்.
ஆனாலும் ஜீவ உலகம் ஜீவ வானம் ஜீவ பூமி சொல்லிகிட்டே இருக்கிறாரு. மூணு நாளைக்கு அப்புறம் பார்த்தா சகலத்தையும் உடையவராக மாறிட்டாரு.
ம்.
ஆனாரா இல்லையா?
ம்.
அப்போது இயேசு போல மாறின விஷயமா இந்த வசனத்தை அவ்வளோ விளங்குது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில்
ம்.
ஒன்பதாவது வசனத்தில் அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், சாகுரல் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், தண்டிக்கிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும், துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகர் ஐஸ்வர்யவான்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாகவும் விளங்க பண்ணுகிறோம். ம் கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோடு கூட பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது. பவுல் இதை பூரித்திருக்குதான் கிறிஸ்துனால.
ம்.
அதனால் இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும்.
ம்.
அதனால் பாவத்தில் குற்றமான சாட்சியில் போயிடாத.
ம்.
நான் பாவம் செய்யிட்டேன், அக்கிரமம் செய்யிட்டேன், என்னை யாரும் எனக்கு தண்டனை வரும், சாபம் வரும், துக்கம் வரும், வியாதி வரும், வறுமை வரும், போய் சத்தமே போகிற மாதிரி போகாத.
ம்.
இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரித்து துக்கப்படுவதில்லைனாலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பேன்.
ம்.
தண்டிக்கிறவர்கள் என்ன போட்டாலும் கொல்லப்படாதவர்களாக இருப்பேன்.
ம்.
தரித்திரர் என்ன பண்ணும் அநேகர் ஐஸ்வர்யவான்களாக்குறவர்களாகவும் விளங்க பண்ணுவார்.
ம்.
அறியப்படாதவர்கள் என்ன பண்ணும் அநேகரும் அறி அநேகருக்கு அறியப்பட்டவர்களாக மாறிடுவேன்.
ம்.
இந்த வசனத்தை வாசித்து முடிச்சிடுவோம். வாசினி ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒம்போதுலேருந்து படி. அந்த பக்கம் தான், அந்த பக்கம் தான்.
ம்.
ஒம்போ ஒம்போதுலேருந்து படி, நல்லா சத்தமாக படி.
ஆறாம் அதிகாரம். அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும்
ம் ஆ ஆ
சாகிறவர்கள்
ஆ
எனப்பட்டாலும்
ஆ கொல்ல
உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவராக இருந்தாலும் தண்டிக்கப்படுகிறவர்களாக எண்ணப்பட்டாலும்
ஆ ஆ ஆ ம் ம் கொல்லப்படாதவர்களாகும்.
கொல்லப்படாதவர்களாகவும்.
ம் அப்புறம் அப்புறம் இன்னும் இன்னும் கீழே இருக்கிற வசனம் படி.
துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் ம் தரித்திரர் என்னப்பட்டவர்களாக இருந்தாலும் அநேகரை
ம் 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 ஐஸ்வர்யான்கள் ம் விளங்க பண்ணுகிறார்.
ம் விளங்க ஆமாம் கொடு. அப்போது ஆதாமுக்குள்ளே வாயிற வாழ்க்கை அது துக்கத்திலே முடிஞ்சு போடும், அது தண்டனையிலே முடிஞ்சு போடும், அது யாருக்கும் அறியப்படாமே போடும் வாழ்க்கை.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தரித்திரத்திலே மூழ்கி போடும், அப்படியே பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுறோம்.
ம்
ஆதாமுக்குள்ளே வாழ்ந்தீங்கன்னா நன்மை தீமை வாழ்க்கை. புரியுதா புரியலையாம்மா?
ம்
அதுதான் வருத்தப்பட்டு பாரு எல்லோரும் என்ன நானே உங்களுக்கு நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்றார். இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்துச்சுன்னா அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள ஜீவ வச்சு அந்த ஜீவனில் தேவி நீதி டூ இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்குத்தத்தத்தை பிதாகுமார் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய்க்கூடாம பிசாசு ஒரு பக்கம் ஆதாம் மூலமாக பாவத்தை சாபத்தை மரணத்தை தண்டிக்கிறது, தரித்திரம் அறியப்படாது கொல்லப்படுறது, வறுமை தரித்திரம் ஒரு பக்கம் போஷாக வரான்.
ம்
நீ அதை ஏற்றுக்கிட்டு அதே சத்தமே நன்மை தீமையிலே சுயநீதி அநீதி பகை காசு நன்மை தீமையிலே போய் நின்றுனாக்கா வாய்னெல்லாம் அறியப்படாமே போயிடுவேன். கட்சியில் தண்டனையிலே முடிஞ்சு போடும் வாழ்க்கை, அப்புறம் தரித்திரத்திலே முடிஞ்சு போடும், அப்புறம் வேற என்ன முடிஞ்சு போடும், துக்கத்திலே முடிஞ்சு கட்சியில் நீத்தி பாதாளத்துக்கு போடும். அப்போ கிறிஸ்துக்குள்ளே வந்து இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து இந்த பவுல் மாதிரி துக்கப்படுகிற சந்தோஷப்படுகிற கிறிஸ்துவ தேவன் தரக்கூடிய சந்தோஷம் அசுத்தாவி பசுத்தாவி வந்து பசுத்தாவி எங்கே விடுது வருமா வராதா?
ம்
தரித்திர ஜீவ ஐஸ்வர் தேவன் தர கோடா ஐஸ்வர் தரித்திர ஸ்பிரிட் ஓடி அநேகர் ஐஸ்வர்யவான்களாகிறோம். சிலுவையில் தான் வந்தார். வியாதி வறுமை தரித்திரத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஜீவ வார்த்தையே பேசியிருந்தார்.
ம்
பிதாவி உங்களுக்கு ஆவி ஒப்பித்து ஜீவ சர ஜீவ ரத்தங்கிறாரு.
ஜி ம்
கைவிட்ட ஈட்டாளுக்கு ஆதாம் ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சர அநேகர் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு எல்லாருடைய தரித்திரத்தை எல்லாருடைய துக்கத்தையும் எல்லாருடைய மரணத்தை எல்லாருடைய தண்டனையை ஏற்றுக்கிட்டு இயேசு காலமெல்லாம் சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் தரித்திரத்திலே இல்லை, மூணே நாளில் சாபத்திலிருந்து பாவத்தில் மரணத்தில் பாதத்தை விடுதலாகி சுகபலன் ஆசுவாத ஐஸ்வர்ய சமாசம் வந்து உலகம் ஃபுல்லாக அறியப்பட்டார்.
ம்
அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஜமல்லம்மா?
ம்
அதனால் பயப்படாதீங்க, காலங்க அதிக திகையாதீங்க. ஆதாம் வழியாக பிறந்திருக்கிறீங்க நீங்கள்.
ம்
கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த கிறிஸ்து உலக ரட்சகர், உலகத்துக்கே கிறிஸ்துவை கொடுங்க. அந்த கிறிஸ்துக்குள் இயேசு சுவாமிட்ட வாக்குத்தத்த பாவமண்டி பிரச்சனை சந்தோஷம் சமாதானம் சுக பல ஜீவன் ஆசுவாத ஐஸ்வர்யம் எல்லாமே இருக்குது இயேசு கிறிஸ்துக்குள்ள. அதை பிதாகுமார் பசுத்தாய் கொடுங்க. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. நீங்கள் எல்லாராலும் அறியப்படுவீங்க.
ம்
துக்கமே துக்கத்திலே மூழ்கிட மாட்டீங்க. சந்தோஷமாகவே எப்பொழுதும் சந்தோஷப்படுங்களா.
ம்
தரித்திரத்திலே இருக்க மாட்டீங்க. எப்பொழுதும் ஐ அநேகர் ஐஸ்வர்யவான்களாக்குங்க.
தண்டிக்கப்படாதவர்களாக தண்டிச்சிக்கினே தண்டனையாகவே இருக்காது வாழ்க்கை. கொல்ல தண்டித்தால் கொல்லப்படாதவர்களாக இருப்பீங்க. ஆனால் கிறிஸ்துக்குள் வாங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுங்க, இடைவிடாமல் கொடுங்க, எக்காலத்து கொடுங்க, சோர்ந்து போகாம கொடுங்க. <laughs> இயேசு கிறிஸ்து எனக்கு வேணாம், ஜீவ விஷயத்துக்கு நீ வேணாம், நான் நன்மை தீமையிலே இருக்கிறேன்னாக்கா காலமெல்லாம் தண்டனை தான், வியாதி தான், வறுமை தான், தரித்திரம் தான், க கவலை தான், துக்கம் தான். யார் பார்த்தாலும் உன்னை தண்டிக்க போகிற இடத்துலாம் தண்டிப்பாங்க, தண்டிக்க மாட்டாங்களா? ஆதாமின் சிந்தை நன்மை தீமை அறியத்தக்க பிசாசும் தண்டிப்பான், ஆட்களும் தண்டிப்பாங்க. எல்லாம் இதெல்லாம் ஜெயிக்கணும்னா கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுக்கணும். சபிக்கள் ஆஸ்வதிங்க, பகைக்குழுக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்கள் ஜெபம் பண்ணுங்கள். அந்த கிறிஸ்துவ ஜீவனை வானத்துக்குள்ள சாகிற பரலோக ராஜ்யத்தை பிதா குமார் பசுத்தாய் கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. எல்லாமே எல்லாமே ஆப்போசிட்டாக மாறிக்கிட்டே இருக்கும். தண்டிக்கப்படுகிற என்ன பண்ண கொல்லப்படாதவங்க, தரித்திரர் என்ன பண்ண அநேகர் ஐஸ்வர்யவான்களாகும், துக்கப்படுகிற என்ன அநேக எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகும், அறியப்படாதவர் என்ன பண்ணார் அநே அநேகரால் அறியப்பட்டவர்களாகும். இப்படி போயிடும் வாழ்க்கை. விலக பண்ணி கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருந்து இயேசு சரி இயேசு இயேசு சாமண்டா வாக்கு தத்துவத்தை பிதாக்குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலுக்கு சோர்ந்துவாகவும் கொடுக்க. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, அசுத்தாயுதத்தை பசுத்தாவரை தேவதூதர்களாக பணிவிடை செய்ய உலகத்துக்கு ஒளி பூமிக்கு உப்பா இருப்பீங்க. கர்த்தாவே இந்த வார்த்தை கூட ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தா உலகெங்கிலும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக இருக்கிற கிறிஸ்துவேசுல மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. கிறிஸ்துவேச தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வாய்நாளெல்லாம் கூட இடைவிடாமல் இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்தங்களை வா மண்டி பிரட்சி நீதி ஆஸ்வத ஐஸ்வர்யம் கணவன் மகிமை சுகச்சிக்கு இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யம் கோடா கூடிய பிதா கூட ஆதாம் வாய்நாளெல்லாம் கூட இடைவே எக்காலத்து கூட இருக்கிறதா அசுத்தாயத்தோட பசுத்தாய தேவதூதர்களாக பணிவிடை செய்கிறதா ஒரு மாபெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோங்க. அந்த சத்தியத்துக்கு கேட்ட ஒவ்வொரு அப்படியே கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டு கிறிஸ்து இயேசு ஜீவனை பரிவு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாயத்தை பசுத்தாய தேவதூதர் பணிவிடை செய்து ஆஸ்வதிக்கப்படாது. செய்தி கேட்கிற ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு பெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிற எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுவதுமாக பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்ய சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கு ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வு. இந்த செய்தி மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவது Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.